ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் நமஸ்காரம், வணக்கம். இப்போ இங்கே காமிச்சிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா வோல்டேஜ் ப்ரொடெக்ஷன் டிவைஸுங்க. மல்டிஸ்பேன்கிற கம்பெனி வந்து இதை வந்து மார்க்கெட் பண்ணி விற்கிறாங்க. அவங்க தான் வந்து கம்பெனி. இது அகமதாபாத் பேஸ் கம்பெனி இருக்குது. பெங்களூர்லேயும் அவங்க பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட்ஸ் இருக்குது. வாங்கணுன்னா உங்களுக்கு டீட்டெயில் தரேன். நிறைய டிவைஸ் வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக எர்த் லீக்கேஜ் ரிலேஸும் வச்சுருக்காங்க, வோல்டேஜ் ப்ரொடெக்ஷன் ரிலேஸும் வச்சுருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இங்கே க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த டிவைஸ் வந்து இப்போ வீட்டில் வந்து நமக்கு வந்து எஸ்பெஷலி ஃபார்ம் ஹவுஸ் இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா நிறைய வோல்டேஜ் வந்து ஹை வோல்டேஜ் லோ வோல்டேஜ்லாம் நிறையா வரும். அதை வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி டிவைஸ் வந்து நம்ம வாங்கிக்கலாம். இப்போ இவங்க வந்து இந்த மாதிரி நிறையா இங்கே வந்து டெமோ வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய எக்ஸிபிஷன் சென்டர். இந்த மாதிரி டிவைஸ் வந்து வீட்டுக்கு இவங்க ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்குமே வந்து இது கண்டிப்பாக வந்து போடணும். இல்லைன்னா என்ன ஆகும்னா டிவிக்கு ஒரு ஸ்டெபிளைசர் போடணும், அப்புறம் ஃப்ரிட்ஜுக்கு ஒரு ஸ்டெபிளைசர் போடணும், அப்புறம் எத்தனை ஸ்டெபிளைசர் தான் போடுறது. ஸோ அதனால் தனித்தனியாக ஸ்டெபிளைசர் போடுறத விட இந்த மாதிரி மொத்த வீட்டுக்குமே வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் டிவைஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சைனா ப்ராடக்ட் போகிறத விட இந்த மாதிரி கம்பெனிங்க வந்து நம்ம இந்தியாவிலே இருக்குது. ஸோ அவங்க உள்ள அநேகமாக அது யூஸ் பண்ணலாம் அந்த சைனா ப்ராடக்ட்ஸு. பட் இந்த மாதிரி விற்கிறனால நமக்கு வந்து வேரண்டி கேரண்டி இந்த மாதிரி வந்து அவங்கள ஃபோன் பண்ணி காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம் என்ன மாதிரி டிவைஸு வாங்குகிறோம், எதை ஃபிட் பண்ணுறோம், என்ன தெரியும் அப்படின்ட்டு. லோக்கல் எலக்ட்ரிஷனோ இல்லை லோக்கல் எலக்ட்ரிக் ஷாப்லேயோ இதெல்லாம் வந்து அந்தளவுக்கு ஈஸியாக கிடைக்கிறதில்ல. அது கேட்டோன்னா அவங்க வந்து எதையாவது ஒரு RCCB இந்த மாதிரி எதையாவது ஒன்று போட்டு விட்ருவாங்க. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி வோல்டேஜ் ப்ரொடெக்ஷன் டிவைஸ் வந்து நீங்கள் போடலாம். அப்புறம் இது பாருங்கள், எர்த்து லீக்கேஜ் ஆச்சுன்னா அதுக்கு கூட இந்த மாதிரி டிவைஸ் வந்து ஒரு டெமோ பண்ணி இங்கே டிஸ்பிளே வச்சுருக்காங்க. இந்த ரவுண்டாக இருக்குது பார்த்தீங்களா, பிளாக் கலரில். ஸோ அது வந்து எர்த்து ரிலே வந்து ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய டிவைஸ். சரிங்களா? அப்படியே வந்து இது மற்ற இது வந்து காமிக்கிறேன். இந்த இங்கே காமிக்கிற டிவைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து இது கண்ட்ரோல் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள் வோல்டேஜ் கண்ட்ரோல் பண்ணும், கரண்ட்டு கண்ட்ரோல் பண்ணும், ஃபேஸ் லாஸ் இருந்தால் அதுவும் பார்த்துக்குமா, அப்புறம் எர்த்து லீக்கேஜும் வந்து பார்த்துக்குமா. ஸோ இந்த மாதிரி டிவைஸ் வந்து எல்லாமே பார்க்குறதுனால இது வந்து ஒரு 3000 பட்ஜெட்டில் வந்து வருங்கிறாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி டிவைஸ் வந்து வீடு கட்டும்போது உங்கள் ஏரியா வந்து மெயினாக வந்து இந்த மாதிரி வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷன் ஆகுங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து தாராளமாக இதை வந்து நீங்கள் பண்ணலாம். பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். நானும் வீடு கட்டும்போது இந்த மாதிரி டிவைஸ் தேடினேன். நம்ம எலக்ட்ரிஷியன் வந்து சொதப்பி விட்டார். ஸோ அதனால் RCCB தான் வந்து வாங்கி போட வேண்டிய நிலமை வந்துச்சு. ஸோ அது அந்தளவுக்கு எஃபெக்டிவாக இல்லை. ஸோ அதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி டிவைஸ் வந்து வீட்டுக்கே வந்து போடலாம். கண்டிப்பாக வந்து ஒரு காஸ்ட்லியான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் நீங்கள் வைக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக அதை வந்து போடணுங்க. வீட்டில் நிறையா இருக்குது, இல்லைன்னா unnecessarily will be losing the life of the device. ஏதாவது கமெண்ட்னா போட்டுவிடுங்க. Thanks for வாட்சிங். பை.